வறுமையில் இருப்பவர்களை வறுமையிலே வைத்திருக்க வேண்டும் என்பது ஆர்எஸ்எஸ்னுடைய கோட்பாடு. அசிங்கமான ஆபத்தை விளைவிக்கக்கூடிய, ஒற்றுமையை சீர்குலைக்கக்கூடிய வகையில் ஒரு நாட்டினுடைய பிரதமரே தேர்தல் பரப்புரையில் செய்வது என்பதை எப்படி ஏற்றுக்கொள்வதுன்னு தெரியல. மக்களுக்கு விரோதமாக செயல்படுபவர்களை கண்டிப்பதற்கு கூட வக்கற்று நிற்பவர்கள் இவெல்லாம் எதுக்கு இந்த பொறுப்புக்கு வந்தாங்கன்னு தெரியல. கோபமாக வருது. ஒரு தனி மனிதர் நரேந்திர மோடி அவர்கள் தாலியை கூட அதெல்லாம் அறுத்துட்டு போயிடுவாங்க, ஜாக்கிரதையா இருங்கன்னு காங்கிரஸ் மீது குற்றச்சாட்டை வைக்கிற பொழுது,
ஆனால் ஆர்ஜேடியிலேருந்து நீங்கள் ஆளை தூக்கிறது கஷ்டம். அப்போ என்ன பண்ணலாம்?
இத்தகைய அரசியல் சட்ட முறைகளுக்கும் நீதி முறைகளுக்கும் நாடாளுமன்ற ஜனநாயகத்திற்கும் என்ன பங்களிப்பு செய்தார்கள் பிஜேபி?
அதாவது நம்முடைய நிதியமைச்சர் வந்து உண்மை பேசுறது இல்லைன்னு முடிவு பண்ணிக்கிட்டு தான் பார்லிமெண்ட்ல போய் பேசுறாங்க.
ஏன்னா உங்களுக்கு வட தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுக பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு பெரிய கூட்டணி.
திருடுறது, பொய் சொல்கிறது, கார்பரேட் கிட்ட காசு வாங்குறது, இதெல்லாம் வந்துட்டு புரட்சி அப்படின்றது தான் வந்துட்டு பாஜக டிக்ஷனரி.
அவை உரிமை மீறல் பிரச்சனையை முதல்ல சபாநாயகர் மேல தான் திராவிட முன்னேற்ற கழக அரசு கொண்டு வந்திருக்க வேண்டும், நியாயமானவர்களாக இருந்தார்.
அதாவது கோடிகளுக்கே ஒரு மரியாதை இல்லாமல் போனது இவங்க ஊழல் வந்தது அப்புறம் தான்.
இந்தியாவில் இருக்கக்கூடிய நூற்றி நாற்பத்தி நாலு கோடியில் எண்பது சதவீதம் இந்துக்களும் அதை அனுபவிக்கிறார்களா இல்லையா?
மல்லிகார்ஜுன கார்கே தலைவர், ரைட்டு. நீங்கள் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களை வைத்து மோடி அவர்களை வந்து வீழ்த்த முடியும் நீங்கள் நினைக்கிறீங்களா?
வணக்கம். இந்த தேர்தல் களம் நிறைய பாடங்களை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது என்றே சொல்லலாம். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல் பாஜக வெற்றி அடைந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு எதை மையப்படுத்தி, இந்த புல்வாமா தாக்குதலை மையப்படுத்தி தேர்தலை சந்தித்தாங்க. இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலே நானூறு தொகுதின்னு சொன்னாங்க. தொகுதிகள் குறைந்து இப்போ நூற்றி எண்பது தொகுதிகளுக்கு குறைவாகத்தான் பாஜகவுக்கு கிடைக்கும்னு சொன்னதுக்கு பிறகு இந்தியா கூட்டணி என்பது வலிமை அடைந்ததற்கு பிறகு ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி அவர்களுடைய தேர்தல் பரப்புரைகள் உச்சக்கட்டத்தை எட்டியிருக்கிற சூழ்நிலையில், தேர்தலுக்கு பொதுவாகவே கதாநாயகன் சொல்லுவாங்க. தேர்தல் அறிக்கை, காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கை மிகப்பெரிய பயத்தை பாஜகவுக்கு கொடுத்துருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். காரணம், மாநிலங்களிலே தமிழகத்திலே பேசிக்கொண்டிருந்த சமூக நீதி, சமத்துவம், சகோதரத்துவம், மாநில உரிமைகள், பெண் உரிமை என்கிற இந்த குரல்கள் இன்றைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய குரலாக இன்றைக்கு ஒலித்திருப்பது என்பது காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கையினுடைய மொத்த உள்ளடக்கமும் இப்போ நான் சொன்னதை மையப்படுத்தி தான் அமைந்திருப்பது என்பது ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. மாநிலத்தில் இருக்கிற கட்சிகள் எல்லாம் மாநில உரிமைகளுக்கு உயிர் கொடுக்கிற ஒரு சூழ்நிலை உருவாகிருக்கிறத நினச்சி ரொம்ப ம மகிழ்ச்சியாக இருக்காங்க. அந்த தேர்தல் அறிக்கை அது எப்படி உங்களுக்கு பாஜகவுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும்? ஒரு நாடு ஒரு தேர்தல், மக்கள் மக்களிடையே ஒற்றுமை ஏற்பட்டு விடக்கூடாது, ஏழ்மை நிலையில் இருப்பவர்களை மீட்டெடுத்து வந்தால் கேள்வி கேட்கக்கூடிய சூழ்நிலைக்கு மாறுவார்கள். வறுமையில் இருப்பவர்களை வறுமையிலே வைத்திருக்க வேண்டும் என்பது ஆர்எஸ்எஸ்னுடைய கோட்பாடு. ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த உடனே பணக்காரர்களுக்கு தேவையான உதவிகளெல்லாம் செய்து கொண்டிருக்க வேண்டும். ஏழைகள் ஏழைகளாகவே நீ வைத்திருந்தால் மட்டும்தான் நீண்ட நாளுக்கு நம்மளுடைய ஆட்சி நிலைக்கும், நம்மளுடைய அதிகாரத்தின் மூலமாக இந்துத்துவாவை மீட்டெடுக்க முடியும் என்கிற செய்தி. ரெண்டாவது, சமீபத்தில் மோகன் பகவத் அவர்கள் ஆர்எஸ்எஸ்னுடைய சீஃப் பேசியதாக ஒரு செய்தி வந்திருக்கிறது. அந்த செய்தியை நான் படித்தேன். இன்னும் எட்டு பத்து ஆண்டுகளிலே இது இந்து ராஷ்டிரமாக மாறும். நாங்கள் அகிம்சையை கையில் எடுப்போம், ஆயுதத்தை கையில் எடுப்போம். அந்த இந்து ராஷ்டிரம் அமைப்பதற்கு யார் இடையில் வந்தாலும் அவர்கள் அழிக்கப்படுவார்கள் என்கிற செய்தி வந்ததாக பத்திரிகைகளில் வந்த செய்தியை படித்த பொழுது உள்ளபடியே மனசு ரொம்ப வேதனை அடைய ஆரம்பித்தது. இவங்களுக்கு என்னதான் வேணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையை மனசில் ஊட்டுற மாதிரி சூழ்நிலை இருந்தது. சரி, இதெல்லாம் இவங்களெல்லாம் தேர்தல் நிலைகளுக்கு அப்பால் இருந்து ஒரு இந்துத்துவ கோட்பாடு சார்ந்தவர்கள் பேசுவது என்பதை நாம் ஒதுக்கி தள்ள விட ஒதுக்கி தள்ள விட முடியாவிட்டாலும் அவர்கள் அரசியல் சார்ந்தவர்கள் இல்லை என்பதால், ஒரு அதிகாரத்திற்கு வருபவர்கள் இல்லை என்பதால் நம்ம அதை கொஞ்சம் வந்து கவனத்தோடு பார்க்குறோமே தவிர ரொம்ப கவலையோடு பார்க்கக்கூடிய சூழல் இப்போதைக்கு இல்லை. ஆனால் அதிகாரத்தில் இருப்பவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்து மூன்றாவது முறை ஆட்சி அமைப்பேன் என்று சொல்பவர்களுடைய தேர்தல் பிரச்சாரங்கள் தான் ஒரு ஆக்ரோஷமான, அசிங்கமான, ஆபத்தை விளைவிக்கக்கூடிய, ஒற்றுமையை சீர்குலைக்கக்கூடிய வகையில் ஒரு நாட்டினுடைய பிரதமரே தேர்தல் பரப்புரையில் செய்வது என்பதை எப்படி ஏற்றுக்கொள்வதுன்னு தெரியல. அவர் ஒரு பக்கம் பேசினா அமித்ஷா ஒரு பக்கம் போய் நான் வெஸ்ட் பெங்காலில் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் மம்தாவோட குண்டாவெல்லாம் நான் தனியாக தலைகீழ கட்டி தொங்க விட்டு தோலை உரிப்பேன்னு பேசியிருக்கார். இவர் உள்துறை அமைச்சராக இருக்காரா, வேற வேற ஏதாவது வேலை பார்க்குறாரான்னு தெரியல. அப்போது காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கையும் இந்தியா கூட்டணியுடைய வலிமையும் இவர்களுக்கு தோல்வி பயத்தை கொடுக்கிற பொழுது எதை செய்தால் நாம் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும் என்பதை காலம் கடந்து யோசிச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். இந்த இந்த அளவிற்கு ஒரு பிரதம மந்திரி வந்து பாடி லாங்குவேஜை பார்த்தீங்கன்னா அவ்வளவு அசிங்கமாக இஸ்லாமியர்கள் குறித்து சொத்துக்களை பிரித்து கொடுத்துருவாங்க, நகைகள் அள்ளி கொடுத்துருவாங்க, தாலி கூட உங்களுக்கு மிஞ்சாது அப்படின்னு இந்துக்களை உசுப்பேத்துறாராமா. அதுவே அவர்களுக்கு எதிர்வினையாற்றி இருக்கிற பிரியங்கா காந்தி அவர்கள் வரிசையாக காங்கிரஸ் செய்ததில் ஏதாவது ஒரு தவறு செய்தால் முடிஞ்சால் நீங்கள் சொல்லி பாருங்க, நாங்கள் அதற்கு எதிரானவர்கள் இல்லை. இஸ்லாமியர்கள் என்பவர்களும் கிறித்தவர்களும் எல்லோரும் இந்த மண்ணின் மைந்தர்கள் தான். மதம் வேறாக இருந்தாலும் இந்த நாட்டின் மைந்தர்கள் அவர்கள். அதில் இன்னொன்று சொல்கிறார் மோடி அவர்கள், ஆபத்தானது வெளியிலிருந்து உள்ளே வந்தவங்கன்னு இஸ்லாமியர்களை குறிப்பிட்டு சொல்லுவது என்பது எப்படி ஏற்றுக்கொள்வதுன்னு தெரியல.
இரண்டு நிலைகளில் இஸ்லாமியர்கள், வெளியிலிருந்து வந்தவர்கள், உருதை தாய்மொழியாக கொண்டவர்கள். இங்கே த இந்தியாவிலேயும் சில மாநிலங்களில் உருது தாய்மொழியாக, உருது வந்து மாநில மொழியாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். அதே போன்று தமிழ் பேசுகிற இஸ்லாமியர்கள் இந்த மண்ணின் மைந்தர்கள், இங்கே தமிழகத்தில் இருப்பவர்கள் தமிழர்கள், தமிழ் தமிழர்களுடைய தமிழ் இனத்தை சார்ந்தவர்கள். அவர்கள் கொண்டிருக்கிற மார்க்கம் என்பது இஸ்லாமியம். அந்த வேறுபாடை தமிழர்களாகிய நாங்கள் உணர்ந்திருக்கிறோம் என்கிற வகையில் வட இந்தியாவில் வந்து இதை வந்து ஒரு தேர்தல் பிரச்சாரமாக அவர் கொண்டு சென்றிருப்பது என்பதும், தாலி கூட மிஞ்சாதுன்னு சொன்ன உடனே இதை எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. ஒரு பிரதமர் பேசுகிறாரு, தேர்தல் ஆணையம் ஆணையம் வந்து வலுக்கட்டாயமாக அவர்களாகவே முன் வந்து அந்த வழக்கை பதிவு செய்திருக்கணும், பதிவு செய்யலை. ராகுல் காந்தி பேசின உடனே ராகுல் காந்திக்கு நோட்டீஸ், மற்ற தலைவர்கள் பேசினா நேரடியாக அந்த தலைவர்களுக்கு நோட்டீஸ். பிரதமர் மோடி இந்த மாடல் கோட் ஆஃப் கண்டக்டில் முதலில் வருவது மதவாத விஷயங்களை தேர்தல் பரப்புரையில் பேசக்கூடாது என்பது தான். அதை வெளிப்படையாக பேசி இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு வகுப்புவாத வன்முறை கலவரத்தை உருவாக்கக்கூடிய ஒரு பேச்சை பேசியிருக்காரு. அவருக்கு நோட்டீஸ் அனுப்புறதுக்கு நம்ம தேர்தல் ஆணையம் ராஜீவ்குமார் தேர்தல் ஆணையருக்கு மனசும் வரலை. இவரெல்லாம் எதுக்கு பதவியில் இருக்காருன்னு தெரியல, வேற ஏதாவது வேலையை பார்த்துக்கிட்டு இவரெல்லாம் போயிடலாம். இப்படியெல்லாம் ஒரு உயர்ந்தபட்ச பொ பொறுப்பில் அமர்ந்து கொண்டு தன்னாட்சி பெற்ற அதிகார அமைப்பை ஒரு ஊதுகுழலாக அடிமைகளாக இருந்து கொண்டு ம மக்களுக்கு விரோதமாக செயல்படுபவர்களை கண்டிப்பதற்கு கூட வக்கற்றடிப்பவர்கள் இவெல்லாம் எதுக்கு இந்த பொறுப்புக்கு வந்தாங்கன்னு தெரியல. கோபமாக வருது. பதினெட்டாயிரம் பேர் மோடி மீது வழக்கு தொடுக்கணும்னு சொன்னதற்கு பிறகு நோட்டீஸை யாருக்கு அனுப்பிச்சிருக்காங்க? பாஜக கட்சியினுடைய தலைவர் நட்டாவுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. மோடிக்கு அனுப்புறதுக்கு தைரியம் இல்லை. மோடிக்கு அனுப்பிச்சிருந்தாருன்னா தேர்தல் ஆணையரெல்லாம் கோமணத்தை கட்டி விரட்டி விட்டுருப்பாங்க, ஓட விட்டுருப்பாங்க. அந்த பயம் மனசில். நீதிமன்றங்களிலே பல நீதிமன்றங்கள் கருத்தியல் ரீதியாக செயல்படுகிறது, அது தவறு. சட்டம் அரசியல் சாசனம் மட்டும்தான் உங்களுக்கு வழிகாட்டுதலாக இருக்க வேண்டுமே தவிர உங்களுடைய சொந்த கருத்து என்பது நீதி பரிபாலனத்திற்கு வரக்கூடாது என்று உச்சநீதிமன்ற நீதிபதி சமீபத்தில் சொல்லுகிற நிலைக்கு நீதிமன்றங்களிலே சில நீதிமன்றங்கள் தள்ளப்பட்டிருப்பதும், தன்னாட்சி பெற்ற அதிகார அமைப்புகளெல்லாம் அடிமை அமைப்புகளாக இந்த தேர்தலை சந்திக்கிற பொழுது ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்ட நம்மை போன்றவர்கள் இதை எப்படி எடுத்துக்கணும்னு தெரியல. உண்மையிலேயே மிக கொடூரமான வன்முறை விளைவிக்கக்கூடிய, வகுப்பு கலவரத்தை விளைவிக்கக்கூடிய, ஏன் வகுப்பு கலவரம் வர வேண்டும் என்பதற்காகவே தேர்தல் பரப்புரையை இவர்களெல்லாம் அப்படி அமைச்சுக்கிறாங்களான்னு தெரியல. ஆனால் இப்போ வட இந்தியாவில் இருக்கிற மக்கள் தெளிவு பெற்றிருக்கிறார்கள் என்கிற நம்பத்தகுந்த செய்திகள் வந்து கொண்டிருப்பது என்பதும், மோடி வந்து எதுலேயோ தேன் கூட்டில் கொண்டே கையை வச்ச மாதிரி இந்த தாலியை பற்றி முதல்ல இவருக்கு பேசுறதுக்கு தகுதி இருக்கா? நான் ஒரு இடத்துல பேசும்போது என் மீது கோபப்பட்டார்கள். ஒரு தொலைக்காட்சி விவாதத்தில் பேசும்போது தனி மனித தாக்குதல் இருக்கக்கூடாதுன்னார். ஒரு தனி மனிதன் ஒட்டுமொத்த ஒரு சமூகத்தின் மீது தாக்குதல் தொடுக்கிற பொழுது, ஒரு தனி மனிதன் நரேந்திர மோடி அவர்கள் ஒட்டுமொத்த இஸ்லாமியர்கள் பதினைந்து சதவீதம் மண் இருபத்தி ஒரு சதவீதம் மண்ணிலே வாழ்கிற இஸ்லாமியர்கள் மீது வெறுப்புணர்வை விதைக்கிற பொழுது, ஒரு தனி மனிதன் நரேந்திர மோடி அவர்கள் தாலியை கூட அதெல்லாம் அறுத்துட்டு போயிடுவாங்க, ஜாக்கிரதையா இருங்கன்னு காங்கிரஸ் மீது குற்றச்சாட்டை வைக்கிற பொழுது அவரை தனி மனிதனாக நாங்கள் பார்க்க முடியாது. நான் பேசுவது தனி மனித தாக்குதல் அல்ல. அவர் எடுத்து வைத்த கருத்திற்கு ஒரு இந்திய குடிமகனாக, ஒரு தமிழனாக, இந்தியாவினுடைய ஒற்றுமை குலைந்து விடக்கூடாது என்று நினைப்பவர்களில் ஒருவனாக வைத்தால் நரேந்திர மோடி அவர்கள் அதை சொல்லுவதற்கு கிஞ்சிட்டும் தகுதியற்றவராக ஆகியிருக்கிறார். பயம் வந்து கவியிருக்கிறது. இந்த முறை நிச்சயமாக இந்தியா கூட்டணி தேர்தலில் வெல்ல வேண்டும். அவர்கள் வாக்குறுதி தேர்தல் அறிக்கையில் கொடுத்திருப்பது போல் சமூக நீதி, சமத்துவம் இந்தியா முழுமைக்குமான குரலாக ஒலித்தால் இந்த நாடு பிழைத்தது. இல்லை என்றால் உங்கள் பார்வைக்கே நான் விட்டு விடுகிறேன்.